அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இரண்டாம் பருவ தொகுத்தறிவு தேர்வு ஆறாம் வகுப்பு அறிவியல் விடை குறிப்பை பார்க்கலாம். 1 ஜூல், 2 மின்கலன், 3 வெள்ளி, 4 78%, 5 இலைத்துளை, 6 நியூக்ளியஸ், 7 ஸ்பைரோகைரா, 8 இவை அனைத்தும், 7 ஸ்பைரோகைரா, 8 நுரையீரல், 9 இவை அனைத்தும், 10 ஒலிபெருக்கி. அதுக்கப்புறம் கோடிட்ட இடம் பார்த்தீங்கன்னா பொருட்களின் சூடான நிலையானது வெப்பநிலை கொண்டு அளவிடப்படுகிறது. வெப்பநிலை அல்லது வெப்பநிலைமானி. அடுத்து மின்கல அடுக்கு. காற்றில் காணப்படும் எளிதில் விடைபுரியக்கூடிய பகுதி ஆக்சிஜன். சொல் என்ற வார்த்தையை உருவாக்கியவர் ராபர்ட் ஹூக். மனித உடலில் கழிவுப் பொருட்கள் வெளியேற்றும் முறைக்கு கழிவு நீக்கம் என்று பெயர். பொறுத்துக்கு பார்த்தீங்கன்னா காது ஒலி, எலும்பு மண்டலம் உள்ளுறுப்புகளை பாதுகாக்கிறது, உதரவிதானம் தட்டையான தசை, இதயம் இதய தசை, நுரையீரல்கள் நுண்காற்று பைகள். வெப்பநிலை என்றால் என்ன? ஒரு பொருள் எவ்வளவு வெப்பமாக அல்லது குளிர்ச்சியாக உள்ளதை அளவிடுவது வெப்பநிலை ஆகும். வெப்பநிலையின் அலகு கெல்வின். கொதிநீரினுடைய டெம்பரேச்சர் 100 டிகிரி செல்சியஸ். டார்ச் விளக்கில் எவ்வகையான மின்சுற்று பயன்படுத்தப்படுகிறது? எளிய மின்சுற்று. அடுத்து தொடர் இணைப்பில் ஒரு மின்சுற்று படம் இருக்குது, பார்த்துங்க. தீக்குச்சி எரிவது ஒரு மீள் மாற்றம், தவறு, மீளா மாற்றம். உணவு செரித்தல் என்பது ஒரு இயற்பியல் மாற்றம், தவறு, வேதியியல் மாற்றம். கரைசல் என்றால் என்ன? ஒரு கரைபொருளையும் கரைப்பானையும் கொண்டது. வளிமண்டலம் என்பது பூமியை போர்வை போல் போர்த்தி கொண்டு புறஊதா கதிர்களை தடுப்பது. பணியுள்ள போக்குவரத்து காவலர் முகமூடி அணிவது ஏன்? புகை தூசியிலிருந்து நுரையீரலை பாதுகாக்கவும் காற்று மாசுபாட்டிலிருந்து பாதுகாத்து கொள்ளவும். செல்லின் முக்கிய உட்கூறுகள் உட்கரு, செல் சவ்வு, அதுக்கப்புறம் மைட்டோகாண்ட்ரியா, அது மாதிரி அதெல்லாம். அடுத்து யூகேரியாட் செல்லிற்கு 3 எடுத்துக்காட்டுகள்: தாவர செல், விலங்கு செல், பூஞ்சைகள், பாசிகள். முக்கியமான 5 உணர்வு உறுப்புகள்: கண், காது, மூக்கு, காது, தோல். அடுத்து முறைப்படுத்தி எழுதுக. சிறுநீர் ஃபஸ்ட்டு சிறுநீரகம், சிறுநீர் நாளம், சிறுநீர் பை, சிறுநீர் புறவழி. கணினியின் கூறுகள் யாவை? உள்ளீட்டகம், வெளியீட்டகம், மைய செயலகம். அடுத்து பிக் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா வெப்பம் விரிவடைதலை தகுந்த உதாரணத்துடன் விளக்குக.
வெள்ளை அடிக்க போடா.
அடுத்து வெப்பம் விரிவடை தகுந்த உதாரணம் விளக்குக. அதுக்கான ஆன்சரு பார்த்துங்க. ரயில் தண்டவாளங்கள், மேம்பாலங்கள், மின்கம்பங்கள் இதெல்லாம் கோடை காலங்களில் தொய்வாக இருப்பதற்கு இதெல்லாம் எடுத்துக்காட்டு. அதுக்கு அடுத்த கேள்வி, மின்சுற்றுகளில் பொதுவாக பயன்படுத்தப்படும் மின் சாதனங்களின் பெயர்களும் அவற்றின் குறியீடுகளும். ஏதாவது ஒரு 5 குறியீடுகள் படங்கள் பார்த்துக்கிட்டா போதும். அடுத்து மாற்றங்கள், அவற்றின் வகைகள் மற்றும் ஒவ்வொன்றுக்கும் ஒரு எடுத்துக்காட்டு.
அடுத்த கேள்வி, பூமியில் உயிரினங்கள் வாழ வளிமண்டலம் ஏன் தேவைப்படுகிறது? இதற்கான ஆன்சரை பார்த்துங்க. புரோகேரியாட்டிக் செல்லின் படம் வரைந்து பாகங்களை குறிக்கவும். இதில் உள்ள படம் மற்றும் பாகங்கள். அடுத்த கொஸ்டின், நாளமில்லா சுரப்பி மல்லம் மற்றும் நரம்பு மல்லத்தின் பணிகளை பட்டியலிடுக. அடுத்து இதில் உள்ள 2 பாயிண்ட்டு, அடுத்து அதனுடைய பணிகள், அது ஒரு 3 பாயிண்ட். இது போன்ற வினாத்தாளை விடை குறிப்பையும் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.